இது 24 மனை தெலுங்கு செட்டியார் தலைமைச் சங்கம் அலுவலகம் அமைந்திருக்கும் இடம். இது 24 மனை தெலுங்கு செட்டியார் சாரிடபிள் ட்ரஸ்டிற்கு பாத்தியப்பட்ட இந்த இடத்தில் மாநில கல்வி சாதனையாளர் விழா, அதாவது 10th standard, 12th standard, NEET, JEE mains, இதை தவிர அரசு பள்ளிகளில் முதல் மார்க் பெற்ற கிட்டத்தட்ட 170 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் வந்து பரிசளிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 9 லேக் ருபீஸ் கேஷ் ப்ரைஸாகவே இதில் கொடுத்துருக்குறோம். இது வந்து மாநிலம் முழுவதும் கிட்டத்தட்ட எல்லாரையும் சேர்ந்து கலந்து எடுத்து அதில் முதலிடங்களை பிடிச்சு கண்டுபிடிச்சு அதுதான் அப்படிதான் இந்த அவார்டை கொடுத்துருக்குறோம். இது வந்து
24 மனை தெலுங்கு செட்டியார் சேரிட்டபிள் டிரஸ்ட் 24 மனை தெலுங்கு செட்டியார்கள் தலைமை சங்கம் சார்பில் மாநில கல்வி சாதனையாளர்கள் விருதுகள் 2025 வழங்கும் விழா சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள 24 மனை தெலுங்கு செட்டியார்கள் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் பள்ளி கல்லூரிகளில் படித்து சாதனை படைத்த 24 மனை தெலுங்கு செட்டியார்கள் சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழும் கல்வி ஊக்கத்தொகையும் வழங்கும் இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் தங்கள் பெற்றோருடன் கலந்து கொண்டனர். 24 மனை தெலுங்கு செட்டியார்கள் தலைமை சங்க தலைமை தலைவர் திரு KC Palaniswami அவர்கள் ஆசியுடன் நடைபெற்ற இந்த விழாவில் சங்கத்தின் இணைத் தலைவர்கள் திரு NK Sivasanmugam, திரு மணிபாரதி IAS ஓய்வு மற்றும் பொதுச் செயலாளர் திரு அர்ஜுன் சூரஜ், பொருளாளர் வெங்கட சுப்பிரமணி மற்றும் துணைத் தலைவர் திரு தனபால் பெருமாள் ஜெயராமன் மற்றும் துணை பொதுச் செயலாளர்கள் முத்துவீரன் செட்டியார், செல்வராஜன், பரமசிவன், பாண்டியன், நாச்சிமுத்து, துரை அங்குசாமி மற்றும் தலைமை நிலை செயலாளர் திரு KV Krishnan, தலைமை நிலை செயலாளர் KCR Sivakumar, அலுவலக செயலாளர் முத்தையா உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
இயங்கி நிற்கிறது. அந்த கட்டடத்திலே நாமெல்லாம் நம்ம சமுதாயத்தின் கட்டடம். ஆனால் தலைமைச் சங்கம் என்பது இதை பராமரிக்க முடியாது. ஆகவே அதற்கு அந்த காலகட்டத்திலேயே திரு பிச்சை செட்டியார், திரு மதுரை செட்டியார், திரு முத்துக்காளி செட்டியார் மற்றும் பொதுச் செயலாளர் இருந்த எஸ் மதுரை செட்டியாரின் கூட்டு முயற்சியிலே இங்கிருந்த இடத்தை அவர்கள் கிரயம் செய்து நாலில் மூன்று பாகத்தை அவர்கள் அழித்து ஒரு பாகத்தை அந்த காலகட்டங்களிலே விட்டுவிட்டார்கள். அந்த விட்டுவிட்டதற்கான காரணம் பல காரணங்கள் இருக்கு. அங்க இன்கம் டாக்ஸ் பிரச்சனை இருந்ததுனால அது என்னமோ தெரியல. இப்போ 45 வருஷமா இந்த மண்டபம்.
20,000 ரூபாய் பரிசு தொகை.
24 ஆதித்யா தயாராக இருக்கவும். 24 ஆதித்யா தயாராக இருக்கவும். தூத்துக்குடியை சேர்ந்தவர்.
உரைக்கும் வணக்கம். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் இருக்கிற 24 மனை தெலுங்கு செட்டியார் தலைமைச் சங்கமும் அறக்கட்டளையும் இணைந்து உயர் மதிப்பெண் பெற்ற மாணவர்கள், கல்வியிலே சாதனையின் சிகரம் தொட்டவர்களை அழைத்து கல்வியை ஊக்கப்படுத்துவதற்காக, மாணவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக ஒரு உற்சாக விழாவினை இங்கே நடத்தியிருக்கிறோம். இந்த விழாவிற்கு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலே இருந்து உயர் மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் எல்லாம் வரவழைக்கப்பட்டு அவர்களுக்கு பரிசளிக்கப்பட்டிருக்கிறது. அதில் +2 தேர்வு, 10ஆம் வகுப்பு தேர்வு, நீட் தேர்வு, JEE தேர்வு, அது மட்டுமல்ல அரசு பள்ளிகளிலே படித்து ஆகாயத்தை தொட்ட மாணவர்கள் 10 பேரை அழைத்து அவர்களுக்கும் பரிசளித்து, இப்படி அனைத்து நல்ல மாணவர்களை, அறிவார்ந்த மாணவர்களை, உச்சம் பெற்ற மாணவர்களை, உயர் மதிப்பெண் பெற்ற மாணவர்களை அழைத்து அவர்களை உற்சாகப்படுத்துகிற வகையில் நடத்தப்பட்ட விழா. தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் இந்த அறக்கட்டளையை நிறுவி இந்த திறம்பட இந்த பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற அத்துணை பேரும் 24 மனை தெலுங்கு செட்டியார் இனத்தைச் சேர்ந்த தொழிலதிபர்கள், பிரமுகர்கள், குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் கிறிஸ்டால் கண்ணப்பன் அவர்களும், ராஜமன்னார் அவர்களும், CRP Balakrishnan அவர்களும், மணி அவர்களும், இப்படி அனைத்து பிரமுகர்களும் அவர்களுடைய பணிகளுக்கு நடுவே நேரத்தை ஒதுக்கி இந்த விழாவிலே பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த அருமையான விழாவில் அத்துணை பேரும் பங்கேற்றிருக்கிறார்கள். அண்ணன் எங்களுடைய வழிகாட்டுதலாக இருக்கிற KCP அவர்களுடைய அருளாசியோடு இந்த விழா நடைபெற்றிருக்கிறது. இந்த விழா சீரும் சிறப்புமாக உற்சாகம் பங்க எல்லோரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் பங்கேற்றிருக்கிற அத்துணை பேரும் பாராட்டுக்குரியவர்கள். அவர்களை பாராட்டி மகிழ்ந்திருக்கிறோம். இதில் பெரும் துணை புரிந்த அறங்காவலர் குழுவைச் சேர்ந்தவர்களுக்கும் தலைமைச் சங்க நிர்வாகிகளுக்கும் எங்கள் உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம். 170 மாணவர்கள் தமிழகம் எங்கும் மொத்தம் 200க்கு சேரும் மொத்த மாணவர்களை இணைக்கிற போது தமிழ்நாடு மட்டுமல்ல, கர்நாடகா, கேரளா, எங்கள் 24 மனை இனத்தை சேர்ந்த மக்கள் இரண்டாவது ஆண்டாக
தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா.
உதவித்தொகை மற்றும் இது பல ஆண்டுகளாக.
அவசரப்படாதீங்க. பல ஆண்டுகளாக இது நடைபெற்று வருகிறது. இந்த அமைப்பின் இப்படி நடத்துகிற விழா இரண்டாவது ஆண்டாக நடைபெறுகிறது. அவ்வளவுதான். நன்றி.
25, 24 ஆதித்யா தூத்துக்குடி. ஆதித்யா தூத்துக்குடி 7000 ரூபாய் பரிசு தொகை. அடுத்தது 25 நிதிஷ் தயாராக இருக்கவும். நிதிஷ் தயாராக இருக்கவும். நிதிஷ் எஸ்.